தமிழினத்துக்கு புதிய பாதை காட்டி புரட்சி வழியை காட்டிய ஐயா அவர்களுடைய இடத்தில் நின்று பேசுவது எனக்கு ஒரு சிலிர்ப்பை தருகிறது. தமிழினத் தலைவர் வீரமணி ஐயா அவர்கள் என் மகளுடைய புத்தகத்தை வெளியிடப் போகிறார் என்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நான் முகமூடி அணிந்து கொண்டு இத்தனை வருடங்களாக வாழ்ந்தவர். இவருக்கு நான் சித்தப்பா, அதனால் தான் மகள் என்று சொன்னேன். எங்கள் குடும்பம் புரசைவாக்கத்தில் மிகப்பெரிய குடும்பம். ஆனால் பழைய பெருமையை பேசிக்கொண்டிருப்பதில் பிரயோஜனம் இல்லை என்பதனால் நான் அதை பற்றியெல்லாம் பேசுவதில்லை. ஆனால் இவர்கள் வந்த பின்னால் நான் யார் என்பதை பல இடத்தில் சொல்லிவிட்டார். ஐயாவுக்கு கூட தெரியாது. நான் இந்த திடலில் தான் என்னுடைய கலையுலக வாழ்க்கையை முதன் முதலில் ஆரம்பித்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு இங்கே ஒரு நாடகப் போட்டி இந்த PERIYAR திடலிலே நடத்தப்பட்டது. நான் புரசைவாக்கம் கிட்டப்பா கலையரங்கத்தின் சார்பாக அந்த நாடகத்தில் நான் நாயகனாக நடித்தேன். பல நாடகங்கள், போட்டி நாடகங்கள். அதில் எந்த நாடகத்துக்கு பரிசு கிடைக்கும் என்றிருந்தது, எந்த நடிகருக்கு பரிசு கிடைக்கும் என்றெல்லாம் இருந்தது. அதில் சிறந்த நடிகருக்கான முதல் பரிசை இந்த மேடையில் வாங்கித்தான் நான் திரையுலக வாழ்க்கையை ஆரம்பித்தேன். அந்த நாடகத்தை முடித்த பின்னால் எனக்கு இங்கே வர வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. நான் அடிக்கடி வருவேன். அப்போதெல்லாம் ஐயாவை பார்ப்பேன். ஐயாவுடைய பேச்சுக்களை எல்லாம் எங்கே நடந்தாலும் போய் கேட்பேன். ஆனால் பேரறிஞர் ANNA அவர்களோடு தொடர்பு எனக்கு அதிகமாக இருந்த காரணத்தினால், காஞ்சியிலே நான் வளர்ந்த காரணத்தினால், இன்னும் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொன்னால் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது, அதனால் சொல்லுகின்றேன். எழுபத்தைந்து வயதுக்கு பின்னால் முன்னூறு திரைப்படங்களை முடித்த பின்னால் நான் யார் என்பதை சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்திருக்கிறது. அதை உருவாக்கி கொடுத்த என்னுடைய மகளுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
பச்சையப்பன் கல்லூரியில் முதல்வராக இருந்த சின்னத்தம்பி பிள்ளை அவர்கள் எனக்கும் தாத்தா, அவர்களுக்கு தாத்தாவோட அப்பா எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியாது அது, ஆனால் கொள்ளு தாத்தா. இதை நான் யாரிடமும் சொன்னதில்லை. அதேபோல் என்னுடைய பாட்டியுடைய ஓன் பிரதர் வஜ்ரவேலு அவர்கள் ஒரு பெரிய போலீஸ் ஆஃபீஸராக இருந்தார்கள். சிவகங்கை, ராமநாதபுரம், சிவகங்கை அந்த பக்க அந்த பகுதிகளில் அவர் பிரசிடென்சி காலேஜில் படித்தவர். இன்னொருவர் நமக்கு மிக உறவானவர் அன்பழகன் அவர்கள் வீட்டுக்கு எதிரிலே இருந்தார்கள். அவர் பேர் மாசிலாமணி அவர்கள், ராவ் பகதூர் மாசிலாமணி என்று சொல்லுவார்கள். அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவன் தான் நான். அரசியலுக்கு வரும் ஆசை எனக்கு எப்போதும் கிடையாது. ஆனால் ANNA வோடு பழகி, KALAIGNAR ஓடு பழகி, ஐயா தமிழையா வீரமணி ஐயாவோடு பழகி, mgr அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு, ஜெயலலிதா அவர்களோடு வேலை செய்து, ஸ்டாலின் அவர்களோடு நெருங்கி பழகி, இத்தனை இருந்தபோதும் அரசியல் வேண்டாம் என்று ஒதுங்கி இருந்தேன். இப்போது இவர் இங்கே என்னை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். ஆனால் எனக்கு பின்னால் இந்த இதை யார் எடுத்துச் செல்லுவார்கள் என்ற எண்ணம் எனக்கு இருந்தது. ஐயா, உங்களிடம் எங்களுடைய வீட்டு பெண்ணை ஒப்படைக்கிறோம். அவள் PERIYAR இன் ரசிகையாக, PERIYAR இன் சிறந்த ஒரு அவங்களுடைய கருத்துக்களை பரப்புபவராக, லண்டனில் இருபது வருடங்கள் இருந்தாலும் இங்கே வந்து தமிழ் மேல் உள்ள ஆசையினால் இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள். என்னை நீங்கள் வளர்த்து விட்டீர்கள், இங்கே தான் நான் கற்றுக்கொண்டேன். நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள் ஐயா. உங்களுக்கும் KALAIGNARுக்கும் இடையிலே ஒரு சின்ன ஊழல் இருந்தபோது நான் தான் உங்களிடம் வந்து ஐந்து தடவை ஒரே நாளில் பேசினேன். மறுபடி KALAIGNARிடம் போய் ஐந்து தடவை பேசினேன். அடுத்த நாளே நீங்கள் இருவரும் நண்பர்களாகிவிட்டீர்கள். இத்தகைய ஒரு நல்ல நிகழ்ச்சி, இப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதேபோல் ஐயா அவர்கள் மறந்திருக்க மாட்டார். என்னோடு படித்தவர் துரைமுருகன் துரைமுருகன் சாத்தையா, தமிழ் குடிமகன், இவர்களெல்லாம் அவர்களையும் அழைத்து வைத்து எனக்கு இனமான இயக்குனர் என்ற பட்டத்தை கொடுத்தவர் ஐயா அவர்கள். இந்த திடம் முன்னூறு படங்களை ஒன்பது மொழிகளிலே முடித்துவிட்டு இன்னமும் படங்கள் செய்து கொண்டிருக்கின்ற எனக்கு இந்த ஊக்கங்களும் ஆக்கங்களும் தான் என்னை வழிநடத்தி செல்லுகின்றது. இன்று நான் முரசொலியிலே தொடர்ந்து எழுதுகின்ற வாய்ப்பை பெற்றிருக்கின்றேன். ஐயா அவர்கள் வந்தவுடன் அதைத்தான் சொன்னார்கள், நீங்கள் வளர்த்து விட்ட பிள்ளை ஆனால் யாழ்ப்பாணத்தில் வளர்ந்த பிள்ளை, புங்குடுதீவில் பிறந்த பிள்ளை என்ற காரணத்தினால் என் நெற்றியிலிருந்து இதை மட்டும் என்னால் எடுக்க முடியவில்லை. ஏனென்றால் நான் இந்து அல்ல. நான் எழுதுகின்ற முரசொலி கட்டுரைகளை படித்தால் நீங்கள் அறிவீர்கள், நான் இந்து அல்ல. ஆனால் சமயம் வளர்த்த ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவன், சைவ நெறி தெரிந்த ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவன். நான் மதவாதி அல்ல. ஆனால் அருணகிரிநாதரை படித்தவன், திருமூலரை படித்தவன், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்ன திருமூலரை படித்தவன், அதை முழுமையாக படித்தவன், படித்து கொண்டு இருப்பவர். அதனால் தான் என்னால் முரசொலியில் எழுத முடிகிறது. அதை பாராட்டுகிறார்கள் அனைவரும். ஆகவே இந்த நிலைக்கு நான் வந்ததற்கு காரணம் எத்தனையோ ஆயிரம் லட்சக்கணக்கான தமிழ் மக்களை தட்டி எழுப்பிய PERIYAR உம் அவர் வழிவந்த வீரமணி ஐயா அவர்களும் தான். அதன் பின்னால் ANNA, KALAIGNAR அவர்கள் அனைவரும் எனக்கு நல்ல மதிய ஒரு நல்ல இடத்தை கொடுத்து என்னை வளர வைத்தார்கள். ஒரு சினிமாக்காரனாக நான் வளர்ந்து விட்டேனே தவிர அது என்னுடைய தொழில் மட்டும்தான். ஆனால் ஈழத்தமிழர்களுக்காக நான் நடத்திய போராட்டங்களில் அத்தனையிலும் வீரமணி ஐயா அவர்கள் வந்து நடந்து கலந்து கொண்டார்கள். அன்றைய தினம் சேர்ந்தவர்கள் தான் நாம் என்று ஆட்சிக்கு பின்னாலும் நிற்கிறோம், நிற்போம், உயிர் இருக்கும் வரை நிற்போம். இதோ எங்கள் பிள்ளையை உங்களிடம் ஒப்படைத்து விட்டேன் ஐயா, இனிமேல் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். நன்றி.